இப்போ எனக்கு காலையில் ஹரிபாலாவுக்கு சாப்பாடு வைக்கிற வேலை இல்லை. ஏன்னா விக்கி வச்சிட்றான். சரி, இன்றைக்கி நம்ம போய் வச்சுட்டு வருவோமேன்னு சொல்லிட்டு மாடிக்கு போனேன். தலைவர் பார்த்தீங்களா, ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் அவன் பாட்டுக்கு படுத்திருக்கிறான். சரி, 4 நாளாச்சு தொட்டியெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா நிறைய மாற்றம். இது வந்து கருமஞ்சள் செடி. கருமஞ்சளில் இப்படி பூ வைக்குமா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, கலர் சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, பிரம்ம கமலத்தில் இப்போ புதுசாக 3 மொட்டு வச்சிருக்கு. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை கொஞ்சம் மாற்றி நகட்டி வச்சுட்டு அப்புறம் பாலாவுக்கு சாப்பாடு வச்சுட்டு முல்லைப்பூ செடியை போய் பார்த்தேன். ஒரு 4 நாள் இருக்கும் பூ பறித்து, ஏன்னா நைட்டுமே லேட்டாக தான் வரேன். அதுக்கப்புறம் ட்ராகனில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக மொட்டு வச்சுருக்கு. இது எல்லாம் காய்க்குமான்னு தெரியல, ஆனால் காய்ச்சா நல்லா இருக்கும். ஒரு 10 மொட்டுக்கிட்ட இருக்குது. முல்லைப்பூவில் தான் பார்த்திங்கன்னா மொட்டு நிறைய இருக்குது. ஆனால் காலையிலையுமே எடுக்க டைமில் கிளம்பிட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த ஜாதி செடி கொஞ்சம் வெட்டி விட்டுருந்தேன். சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. எட்டி பார்த்தா நிறைய தேனி வச்சுருக்கு. இது என்ன பண்ணுன்னு தெரியல.